Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்களை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, சில பேருக்கு வந்து இந்த தீக்காயம் பட்டுடுச்சு அப்படின்னா உடனடியாக நம்ம செய்யக்கூடிய சிகிச்சை என்னவாக இருக்கலாம் வீட்டில்?
இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறேன். எல்லாரும் போர்வை எடுத்து போத்துவாங்க, தண்ணி எடுத்து ஊற்றுவாங்க, அதுக்கப்புறம் வாழை இலையை போட்டு மூடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் ரொம்ப சுலபமான வழிங்க. தீக்காயம் பட்ட உடனே வீட்டில் இருக்கிற எண்ணெய் எடுத்து தீக்காயப்பட்ட இடத்துல ஊற்றிடுங்க. கொப்பளமே வராதுங்க. நானே அனுபவிச்சிருக்கேன். எனக்கு ஒரு வைத்தியர் சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்த அடுத்த நாளே அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. உடனே எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டோம், ஒரு கொப்பளம் வரல.
சமையல் என்ன நம்ம
சமையல் எண்ணெயை. ஆமாம், நீ பாட்டு கிருஷ்ணன்லாம் எடுத்து ஊற்றிடக்கூடாது. ஆமாம், வீட்டில் இருக்கிற எண்ணெய்னா என்னென்னா சமையல் எண்ணெய். ஏதாவது ஒரு சமையல் எண்ணெய் எடுத்து தீக்காயம் பட்டின உடனே உடம்புல ஊற்றிடுங்க. ஒரு சின்ன கொப்பளம் கூட வர அரை மணி நேரம் தான் அப்படியே ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த தோலில் வந்து ஒன்றுமே இருக்காதுங்க. உடனடியாக செய்யக்கூடிய இந்த எனக்கு சொல்லிக் கொடுத்த வைத்தியர் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வைத்தியர் பின்னாடி மூணு வருஷம் சுத்தினாராம். நான் எனக்கு வந்து ஒரே நிமிஷத்துக்கு சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்த நேரமும் என்னமோ தெரியல, அடுத்த நாளே எனக்கு ஒரு தீக்காயம் ஏற்பட்டுச்சு. உடனே அந்த எண்ணெயை எடுத்து ஊற்றிட்டோம். அவரும் இருந்தார். ஒரு சின்ன கொப்பளம் கூட வரல. ரெண்டு முறை அந்த மாதிரி நடந்துச்சு. ரெண்டு முறையும் நான் அந்த எண்ணெய் தான் எடுத்து ஊற்றினேன். ஏன்னா எனக்கு சின்ன கொப்பளம் கூட ஏற்படவில்லை. இது வந்து பெரிதாக யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். வீட்டில் எல்லார் வீடுகளிலும் எண்ணெய் இருக்கும். தீக்காயம் சமையல் அறைகளில் தான் ஏற்படும். அப்படி ஏற்படும் பொழுது எண்ணெய் எடுத்து ஊற்றி விடுங்கள். அரை மணி நேரம் வேற ஒன்றுமே செய்யக்கூடாது. நீங்கள் எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே விட்டுறணும். நீங்கள் அதுக்கப்புறம் தேய்ச்சிலாம் விடக்கூடாது. ஒன்றும் செய்யாமல் ஒரு அரை மணி நேரம் பொறுத்துருங்க அந்த வலியை. ஒரு சின்ன கொப்பளம் கூட வராது. பழைய தோல் அப்படியே உங்களுக்கு இருக்கும். இதை பயன்படுத்திங்க. ஆமாம்.